தண்ணி அடிக்கிறதுல ஆணு பெண்ணு அந்த வேறுபாடுலாம் கிடையாது. அது யார் சொன்னாங்க அந்த கலாச்சாரம்னு சொல்லி? அதெல்லாம் ஒன்றும் கிடையாது சார். சத்தியமா என்னால முடியவே இல்லை சார். எனக்கு எழுத படிக்க தெரியாது, படிப்பு ஏறல, டிகிரி முடிச்சிட்டேன். பட் எனக்கு சினிமா தவிர்த்து வேற எதுவுமே தெரியாது. நண்பன் படத்தோட காட்சி மாதிரி தான் எங்க அப்பா கிட்ட சொன்னேன், எனக்கு வேற எதுவுமே ஏற மாட்டேங்குது. சுத்தி வளைச்சு பார்த்தாலும் எனக்கு சினிமா தான். டிசிப்ளின் லைஃப்ல இருந்துச்சா everything is there sir. ஆக்டர்ஸோட salary நீங்க தான் ஏத்துறீங்க, போட்டி போட்டு எல்லாம் கொடுத்துறீங்க. அதுக்கப்புறம் ஏன் கம்ப்ளைண்ட் பண்றீங்க? கொடுக்க முடியாதவங்க கம்ப்ளைண்ட் பண்றாங்க, கொடுக்குறவங்க கம்ப்ளைண்ட் பண்றாங்களா? சம்பளம் ஏத்தல சார். எனக்கு இன்னும் போன படத்து இப்போ ரிலீஸ் ஆன படத்துக்கு கூட எனக்கு 10 லட்சம் பாக்கி இருக்கு. It's okay. நான் ஒரு படம் வந்து முழு சம்பளம் வாங்கியிருக்கேன். வாங்கிட்டு அந்த தயாரிப்பாளருக்கு நான் திருப்பி கொடுத்துருக்கேன். அதுக்கு மேல திருப்பி கடன் வாங்கி கொடுத்துருக்கேன். நம்ம it's a family, அவ்வளவுதான். 5 வருஷம் இந்த வருஷத்தோட முடிஞ்சிருக்கு. இந்த பயணத்துல நீங்க எல்லாரும் என் கூட இருந்திருக்கீங்க, என்னை சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க, ஊக்கம் கொடுத்துருக்கீங்க, வாழ்த்திருக்கீங்க, கிண்டலும் பண்ணியிருக்கலாம், பரவாயில்ல. அதான் கொஞ்சம் காதை கொஞ்சம் முதல். இந்த 22 பிப்ரவரி தான் வந்து ரோஜா கூட்டம் 23 வருஷம் முடிஞ்சது. Time flies. கரெக்டாக இன்னைக்கு தான் பூமிக்காவும் மெசேஜ் அனுப்பிச்சாங்க, எப்படி இருக்க, வீட்டில எல்லாம் எப்படி இருக்காங்கன்னு. நான் சொன்ன என்னோட முதல் படம் ஹீரோயினா இருந்ததுக்கு ரொம்ப நன்றி. இந்த பயணம் அங்கே தான் தொடர்ந்தது. அண்ட் எனக்கு தான் தெரியும் அந்த அந்த அழகான அந்த பொம்மை முகத்துக்கு முன்னாடி எவ்வளோ பெரிய ராட்சசி இருக்குன்னு. ஏன்னா அந்த படம் 2 வருஷம் முடிக்கிறதுக்கு போதும் போதும் ஆச்சு. 2000ல ஆரம்பிச்சோம், 2002ல தான் ரிலீஸ் ஆச்சு. What a journey it's been. சத்தியமா என்னால் முடியவே இல்லை சார். எனக்கு எழுத படிக்க தெரியாது, படிப்பு ஏறல, டிகிரி முடிச்சிட்டேன்.